Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷன்லேயும் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க நம்ம சூர்யா. கௌதம் கிட்ட போயிட்டு கௌதம ரொம்பவே கோவமா நீ உள்ள வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே கௌதமும் என்ன விஷயம் அண்ணன் எதுக்காக உள்ள கூப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னடா வேலை பண்ணி வச்சிருக்க, நான் என்ன பண்ணேன், நான் எந்த வேலையும் பண்ணலையே, பொய் சொன்னேன்னா நடக்கிறதே வேற, எதுக்காக நீ இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்ச, நான் எந்த வேலையும் செய்யலை, சும்மா தேவையில்லாமல் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து சீன் கிரியேட் பண்ணுற மாதிரி நடந்துக்காதீங்க, நான் அப்படி ஒன்றும் நடக்கலை, புரியுதா, நீ தான் அப்படி நடந்துட்டு இருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு வேலையை செஞ்சிருப்பேன்னு ரொம்ப கோபப்பட்டு பேசுகிறாங்க. ரொம்ப கோபப்பட்டு பேசினதும் நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன், எதுக்காக நீங்கள் சும்மா என்ன வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, நான் வந்து எதுவும் பண்ணலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் உண்மையை சொன்னால் நீ தாங்க மாட்ட, அதுக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, நீ வேலை விஷயமா வந்து என்ன பண்ண ஏது பண்ணன்றது எல்லாமே எனக்கு தெரியும்னு ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. அது இல்லாமல் நீ வந்து என்ன பண்ணியிருக்கன்றதை நான் உனக்கு சொன்னால் நீ அதை தாங்கிக்க மாட்ட, அதை முதல்ல புரிஞ்சுக்கொன்னு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறத கேட்டுறாங்க. இப்போ கௌதம் உண்மையை ஒத்துப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.